இந்த கழுகாச்சல பெருமானுக்கு திருமணம் செய்து வைக்காவிட்டால் எனது பெயர் நாரதரும் அல்ல, நான் அணிந்திருப்பது முப்பரி நூலும் அல்ல, இது சத்தியம் என்று நாரதர் சத்தியம் செய்து கொண்டு கழுகுமா மலைக்கு செல்கிறார்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் சாமி, அதே தான். பார்க்கலாம். ஆ சரட்டும்.
அதற்கு முன்னதாக அந்த வள்ளி நாயகியுடைய அழகை ஒரு அருமையான சித்திரப்படமாக வரைந்து முருகப்பெருமானிடம் காட்ட எடுத்து செல்கிறார்.
ஆ சித்திரப்படமாக வரைந்து. ஆ சரி,
அவளுடைய அழகை எப்படி வர்ணிக்கிறார் என்றால், 10 விரல் அழகாம் பைங்கொடியால் தன்னழகை, 10 விரல் அழகாம் பைங்கொடியால் தன்னழகை, உண்டி சுளையது போல் உடுக்கை போல் இடையழகை, கண்டமாது ரெண்டு அழகு காரிலையால் தன்னழகை, கண்டமாது ரெண்டு அழகு காரிலையால் தன்னழகை, கண்டும் இந்த நாரதரும் எழுதி சென்றார் கழுகும் மலை.
கூறுங்கள் பார்ப்போம். ஆ அப்படியே. ஆ அப்படியே. ம் அடடா.
மாநிலத்து பெண்கள் கூந்தல் 2 மூலம் 3 மூலம், மாநிலத்து பெண்கள் கூந்தல் 2 மூலம் 3 மூலம், மங்கையோ வள்ளியர் கூந்தல் 64 மூலம், கண்டும் இந்த நாரதரும் எழுதி சென்றார் கழுகும் மலை.
ஏய். ஆ அடடா அடடா.
இப்படி வள்ளியின் அழகை வர்ணித்து அழகான சித்திரப்படமாக வரைந்து கொண்டு முருக பெருமானிடம் காட்டுவதற்காக ஓடுகிறார்.
ஆஹா ஆமா. ஆ
அங்கே சென்று முருக பெருமானிடம் காட்ட முருகரோ அந்த அழகில் மயங்கி, நாரதரே இப்பொழுதே வள்ளியை காண வேண்டும் என்று குதிக்க, ஐயா முருக பெருமானே, நீங்கள் இந்த கோலத்தில் சென்றால் வள்ளியை காண முடியாது.
காட்ட மயங்கி. ஆ சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி. ஆமா, காண முடியாது.
உங்களுடைய உருவை மாற்றிக்கொண்டு சென்றால்தான், ஒரு வேட ரூபம் எடுத்து நீங்கள் காட்டுக்கு சென்றால்தான் வள்ளியை காண முடியும் என்று தனது உருவை மாற்றுகிறார்.
வேட ரூபம் எடுத்து. ஆமா, வேட ரூபமாக.
எப்படி என்றார், ஆறு மாமுகமும் மாற்றி அழகுள்ள மயிலையும் மாற்றி
ஆம்
வீர வேடுவர் போல் வில்லம்பு கையிலேந்தி காரில் புலத்தை நோக்கி கந்தரே செல்வீரானால் அவ்வாரணங்கொங்கை மாது வள்ளியை காணலாமே.
ஆம் ஆம். தாம் தையத்தகதைகதோம் திகதைகதோம் தையத்த
நாம் நாம் ஓ நாம் நாம் நானே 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 நானண்ணாம்.
செய்தார் அண்ணா நன்னே நானண்ணா ஓம் நாம் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்த தேடி வந்தன் வேடுவ பெண்ணே, என் மானை தினம் தேடி நானும் தத்தெடுத்து வாடுறங்கண்டே.
செய்தார் அண்ணா நன்னே நானண்ணா நாம் நாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஆசைதான் மோடினேயும் செய்யப்பாடும்மா. பேசிடல் முத்துக்கணி வாயில் முத்தஞ்சிந்தி விழும்மா.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஆசைதார் அடையாளம் சொல்லுகிறேன் கேள். அடியந்தன்மான் அந்த மான் சிவபெருமான் தந்த கூரம்மான்.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
அசைதம் நாரதரை தூது விட்டம்மா. அம்மம்மா நம்பி மன்னன் தான் வளர்த்த நக்கூர பெண்மான்.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
அசைத தேனெடுத்து மேபூசிக்கும் அம்மம்மா தேவி ஏனும் பேரெடுத்து மேறு இருக்கும் மான்.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
அசைத கண்டதுண்டோ காணாக பெண்ணே. மாலை தினம் காணாமல் நானும் எங்கு தத்தளிக்கிறேன்.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
அசைத மேனியில் புள்ளி இல்லாதம்மா. அம்மம்மா மேலனில் காயாத புல் மேயாத பெண்மான்.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் தானே நானே நன்னே நன்னா.
அசைத என்னைத்தான் மான் என்றாயோ. மனவேடுவா இந்த விதம் பேசுவதும் தகுதி அல்ல.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
அசைத கானகத்தில் மான் இல்லை. பணவேடுவா கண்டபடி பேசுவதும் தகுதி அல்ல.
செய்தார் நன்னா நன்னே நானண்ணா. நாம் நாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
தாம் தெய்ய தகதிகதோம் திகதிகதோம்.